நான் இதை எதிர்பார்க்கல செய்வேன்.
ம்.
தேங்க்யூன்னு சொல்றேன் அப்பாவுக்கு.
ஓகே. ஆனா பிள்ளைக்கு அப்பா
பண்ணி இருக்க பாருங்க.
ஐ கண்டக்ட் வைங்க.
கேளுங்க. ஏன் அப்பா சிரிக்கிறீரா?
அப்படியே கண்ணை பார்த்தா கண்டுபிடிப்பா. என்ன சொல்றது?
இருக்கு படியா இருக்கு. ஏதாச்சும் க்ளூ
பாக்குறதுக்கு என்ன மாதிரி இருக்கும்? என்னைய மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு.
டோலா.
அச்சோ!
தாரகையே பொய்வா.
எனக்கு இது அவ்வளவு பெரிய சர்ப்ரைஸா இருக்கு தெரியுமா? டவுட் கிளியரா? பொய் சொல்ல மாட்டாங்க தானே பிள்ளை எவ்வளவு தூரம் வச்சு குழப்புறதுக்கு?
பொய் சொல்ல மாட்டேன், சும்மா சொல்லலாம்.
சும்மா சொல்லலாம் என்ன? இப்ப இந்த மிக்கி கணி
மார்புதைக்கும் கால்களுக்கு மணிக்கொலுசு நானிடவா? வா வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூ.
நீங்க பொய் சொல்றீங்க.
என்னண்டு எனக்கும் தெரியல.
தில்லை பொன்மகளின் புன்னகை போல் யுக பூக்களுக்கு புன்னகைக்க தெரியவில்லை. என் பிள்ளை
பம்பரா கண்ணால பச்சை குத்த வந்தால, பம்பரா கண்ணால பச்சை குத்த வந்தால பத்துக்கு ஜதகம் முன்னாலே.
மச்சானே வாயண்டா, மஞ்ச தெச்சி போயண்டா, அச்சாரம் ஒன்னு தாயண்டா.
இவமே நீ மகராணி என்ன கொட்ட வந்த தேனி, அடையந்தா உனக்கிலே தாவணி.
நான் நடந்தா பாட்டி அட நடவி போகும் வேட்டி, தமிழ்நாட்டில் நான்
வணக்கம்.
வணக்கம்.
நாங்க நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வாரோம். அபிக்குட்டின்ற பர்த்டேக்கு விஷ் பண்ணி கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போக மட்டும் வந்திருக்கிறோம். என்ன? ஆனா எங்களை அனுப்பி விட்டது யாரும் கெஸ் பண்ண முடியுமா? யார் அனுப்பி விட்டது? சும்மா அம்மா என் பையன் சொன்னா கொன்றுவேன். என்ன அவையில வண்டி கொடுத்துருப்பீங்க?
அப்பாவும் அம்மாவும் இல்ல
இல்லையே, எனக்கு தெரியும். ஏண்டாங்களை கிஃப்ட் வாங்கி தந்தார்கள் சொன்னவையல். நீங்கள் எப்படிதான் போய் சொன்னாலும் அவ அம்மா அப்பாண்டு தான் சொல்ல போறா. அதனால எங்களை கண்டுபிடிக்க மாட்டான்னு தான் எங்கள்கிட்ட சொன்னது. அதனால தான் நானே வந்தோடனே கேட்டேன், என்ன அவையிலையா சொல்ல போறீங்கன்னு சொல்லி. அவையில தாண்டி பிள்ளையில பாசம் வச்சிருக்கிற ஒரு ஆள் உங்களை நிறைய பிடிக்குமாம். நீங்க தான் தனக்கு உலகம்மா.
அப்பா
அம்மாயும் அப்பாயும் தாண்டி பிள்ளையில நிறைய பாசம் வச்சிருக்கிற ஒரு ஆள்.
சித்தா பெரியம்மா அத்தையாக்க.
அத்தையாக்கள் செஞ்சிருப்பீங்க. ஒரு ஆளை தான் நான் கேட்டேன். நான் இவ்வளோ லிஸ்ட் போட்டால் நான் ஆறை கெஸ் பண்ணுறது? ஆ ஆ பிள்ளைக்கு பிடிச்ச ஒரு ஆள் தானே வண்டி கொடுத்து விட்டுருக்கீன்னு.
யாரையும் சொல்றேன், யாரையும் சொல்றேன். அப்பா அம்மா தான்.
அம்மா தானே?
அப்பா அம்மா
அப்பாவும் அம்மாவும். ஆனால் அவையில் ரெண்டு பேரும் இல்லையே.
அவை
இல்லை. ஓகே, இதை எதிர்பார்த்தீங்களா பிள்ளை சர்ப்ரைஸ் வேற மட்டும் சொல்லி? ஆ, எப்படி இருக்கு இந்த மூமெண்ட்?
எக்ஸைட்டிங்காக இருக்கு.
எக்ஸைட்டிங்காக இருக்குதா? எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்குது? ஆ, என்ன சொல்லுவோம் இப்போ சர்ப்ரைஸ் அனுப்பி விட்டாங்களுக்கு பிள்ளைக்கு?
ரொம்ப thank you,
ஆஹா, வேறு
miss you.
விஷயமா? அச்சோடா. ஆனால் அவங்க கூடவே தான் நிற்கிறாங்க. இப்போ சர்ப்ரைஸ் பண்ணினவங்க பக்கத்தில் நிற்கிறாங்க. கவலைப்பட போகிறாங்க வேண்டி கொடுத்தவங்க. எனக்கு என்ன, இதுக்குள்ளதான் சர்ப்ரைஸ் பண்ண ஒரு ஆள் வந்துருக்கிறார். ஐயோ, கிஃப்டை பாப்பம்மா என்ன வேண்டி தந்திருக்கிறோம். சரி, எத்தனாவது பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்க?
14.
14வதா? அது அம்பிஷன். ம், சொல்லுங்க. ஒன்றுமே இல்லையா? இருக்கு சொல்லக்கூடாது அப்படியா? ம், இன்ட்ரெஸ்டான விஷயம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கிற விஷயம். லோயரா வேற விருப்பமா?
என்ன தெரியும்
அச்சச்சோ, எனக்கு தெரியும், நான் சும்மா தான் கேட்டேன்.
சொல்லியிருக்கணும்.
யார் சொல்லியிருப்பா? சரி, ம்,
விவேக்கு தான் சொல்லுவோம், மற்ற சொல்றது.
ஒரே ஒரு ஆளை சொல்லுங்க, யாரண்டு பாப்போம். அப்பா. ஆனால் கடைசியாக பிள்ளை கவலைப்பட போது நான் இவங்களையும் சொல்லலன்னு சொல்லி. ஆனால் கிஃப்ட் எல்லாம் நான் தாரேன். ஓகேயா? டெய்லுக்கு ஓகேயா? அப்பாவை சொல்கிறீங்களே, செஞ்சால சொல்லலன்றதான் எனக்கு இப்போ கவலையாக இருக்குது.
மாமா
மாமாவா? மாமாக்கு என்ன பேர்?
நிறைய மாமா இருக்கு. எந்த மாமா?
எந்த மாமா செஞ்சிருப்பேர்? ஆசை மாமா பிள்ளைன்னு எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருப்பாங்களா?
எல்லாம் சேர்ந்து பாசமா.
ஓ, அப்படி யாருமே இல்லையா? எல்லாம் பொல்லாதவங்களா?
நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்றதா? பிள்ளையோட கிஃப்ட் எல்லாம் தந்தா பிள்ளையே கெஸ் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு இவங்க தான் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. சரியா? என்ன வேண்டி தந்த ஹாப்பி? இப்படி ஒரு கிஃப்ட் தந்தா எனக்கு சந்தோஷமா இருக்க மாட்டா என்ன?
எது தந்தாலும் சந்தோஷம்.
எது திருப்பி காட்டுங்க விக்கி.
இது இது நேற்று எடுத்த போட்டோ.
என்ன நேற்று கொண்டு வந்த இது? இந்த முகத்தின் ரியாக்ஷனை கண்ணு நேரமாக பார்த்து கொண்டிருக்கணும் போல இருக்கு எனக்கு. ஏன்னா அவ்வளோ சர்ப்ரைஸ் ஆகி நிற்கிற மாதிரி நிற்கிறீங்க. அப்படி என்ன இதில் சர்ப்ரைஸ் இருக்கு? பிடிச்சிருக்கா கேக்?
ம்,
எவ்வளோ பிடிச்சிருக்குது?
பிடிச்சிருக்கு.
ஆ வேண்டுங்க.
யாரு?
ம், இது என்ன சுற்றி சுற்றி பார்த்தாலும் தெரியுமா? அதில்
அதான் செடி இருக்கான்னு பார்த்தனா.
ஏதாச்சும் எழுதி இருக்கான்னு பார்த்தீங்களா? இப்போ விளங்குதா? நீங்கள் அப்பாவை சொன்னது இல்லை தானே? அப்பா செய்யல தானே இது?
அப்பா செய்து
மற்றது என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பார்ப்போம். கேக்கில் கெஸ் பண்ண முடியல தானே? ஆனால் அபிநயா வந்து லைஃப்பில் நல்ல பிள்ளையாக இருந்து படித்து பெரிய ஆளாக வந்து அவளோட அம்பிஷன் என்னவோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கணுமன்றதுக்கு அவையில் புள்ளியோட கூடவே இருப்பின மேம். லைஃப்பில் எல்லா விஷயமும் உங்களுக்கு எந்த குறையுமே இல்லாமல் நிறைவாக செய்கிற மாதிரி அபிநயாவோட நாங்கள் கூடவே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க. என்ன சிரிச்சு கொண்டே நின்றா சரியா? யார் இப்படி எல்லாம் சொல்லியிருப்பா?
எப்படி சொல்லிருக்கு?
என்ன சாக்லேட்ஸ் பிடிக்குமா? பிடிக்க மாட்டேன். போயிட்டு வரீங்களா மிக்கி நீங்க சாக்லேட்?
இல்ல,
அப்ப என்ன இப்ப என்ன சொன்ன நீங்க? சாக்லேட்ஸ் பிடிக்காதுன்னு சொன்னீங்களா?
நிறைய அப்படியே சாப்பிட பிடிக்கும் சும்மா.
1 2 ஓகே, 1 2 தந்துட்டு போறோம், பிரச்சனை இல்லை. இங்க நிறைய இல்லை, அதுல 1 2 தான் இருக்குது.
நீங்க என்ன பிடிக்குமா பிடிக்காது?
ஓ கேப்பம் தானே, நான் கொண்டு வந்தது பிடிக்காட்டி நான் கொண்டு போயிடுவேன் இல்ல. இப்ப நாங்க இப்படித்தான் போவோம். கொண்டு இந்த ஒன்றை வேண்டுங்க, ஒன்று காணும் பிள்ளைக்கு சாப்பிடு. ஓகே,
இது
இதை மட்டும் பார்ப்போம். ஏன்னா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தாச்சு. இதை என்ன இருக்குன்னு தெரியா? என்ன என்ன இருக்க மாட்டேன் கெஸ் பண்றீங்களா? அதுல
உடுப்பா?
என்னண்டு எனக்கும் தெரியல. மண்டி ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணி என்ன கிஃப்ட் இருக்குன்னு எங்களுக்கு காட்டு. எங்களுக்கு பார்க்க ஆசையா இருக்கு. ஒரு நாள் வேண்டி தந்து விட்டவங்க அபிட்ட கொண்டு கொடுக்க சொல்லி.
என்ன பேர் சொல்லிருக்கீங்க?
என்ன பேர் சொல்லி தந்தவே இல்லை. பேரெல்லாம் சொல்ல வேணாமா?
பிடிக்குதா?
ஆ
உடுப்பு மாதிரி தான் இருக்கு.
எப்படி நீங்க கெஸ் பண்ணினா சரியா தானே இருக்கும்.
ஃபேவரட் பிடிக்கும்.
பிடிக்கும். வாவ், கியூட்டா இருக்கிறீங்க. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு கொண்டு வரீங்களா? வெயிட் பண்றோம் நாங்க. ஆ ஓகே, thank you.
இது ஒரு
கண்டுபிடிச்சிட்டு.
அப்பாவா தான் இருக்கும்.
ஏன் அப்பாவா இருக்கு? இது வேணும் பிள்ளைக்கு, எதை எடுக்கலாம்?
இது ஒண்ணு இருக்கு.
அப்படியா?
ஓ,
அப்ப இதைத்தான் வேண்டி பார்க்கணும்.
பிள்ளை ஹாப்பியா இருக்கா? எவ்வளோ ஹாப்பியா இருக்கு? இவையில பிடிச்சிருக்கா உங்களுக்கு மிக்கி மினியையும்?
அப்பா இது அப்பா தான்.
காசுல விளையாடாதீங்க.
அப்பாவை
அப்பா நிறைய மிஸ் பண்றீங்களா? ஓகே, அப்பா செய்யல பிள்ளைக்கு இந்த சர்ப்ரைஸ்.
அப்பா தான்.
ஓகே, அப்பா பற்றி ஏதாச்சும் சொல்லுங்க, கேட்பேன், ஆசையா இருக்கு எனக்கு.
I love you, love you, miss you.
Aha, okay.
Miss பண்ணுறேன் அப்பாவை.
ம்
நான் இதை எதிர்பார்க்கல செய்வேன்.
ம்
தேங்க்யூன்னு சொல்கிறேன் அப்பாவுக்கு.
ஓகே. ஆனால் பிள்ளைக்கு அப்பா செய்யல, அம்மாவை பிள்ளை சொல்லவே இல்லை.
அப்பா
அம்மா தான் சர்ப்ரைஸ் செஞ்ச வேண்டாம்.
அப்பா நான் அம்மாவும் அடங்கு வேணும் தான். அம்மா அப்பா ஒன்று தானே.
ஓ, ரெண்டும் ஒன்று.
என்ன சொல்றாங்க? சந்தோஷமா இருந்தா சரி.
அவட சந்தோஷம் தான் உங்களோட சந்தோஷம் என்ன? ஓகே, எங்கள்கிட்ட இந்த சர்ப்ரைஸை வந்து பிள்ளைக்கு அம்மாவும் தெரியல, அப்பாவும் தெரியல.
நான் நம்ப மாட்டேன்.
சரி, அப்போ எனக்கு பிரச்சனை இல்லை. அம்மா தந்தீங்களா இந்த சர்ப்ரைஸ் எங்கள்கிட்ட? அப்பாவும் அப்பாட்ட கேளுங்க, அப்பாட்ட இருக்கா கொடுங்க கதைக்க சொல்லி
அப்பா எனக்கு கண்ணி கொடுக்க பாருங்க.
ஐ கண்டக்ட் வைங்க.
கேளுங்க.
அப்பா
ஏன் அப்பா சிரிக்கிறீரா?
அப்படியே கண்ணை பார்த்தா கண்டுபிடிப்பா. என்ன சொல்ற?
கிளியரா பொய் சொல்ல மாட்டாங்க தான் நீ பிள்ளை இவ்வளவு தூரம் வச்சு குழப்புறதுக்கு.
பொய் சொல்ல மாட்டேன், சும்மா சொல்லல. நான்
சும்மா சொல்லலாம் என்ன? இப்ப இந்த மிக்கி கணிக்கிறவர் அழ போறீர், அவர் தான் சர்ப்ரைஸ் பண்ண வந்தது. அம்மா போ சொல்லுவோம்மா.
வள வேணும்
ஓகே அம்மா
என்ன சொல்லி கொண்டு இருந்தாவே கவலைப்படுவீங்க.
அவங்களுக்கு செஞ்சாலேயே சொல்லலையே, அதுல வரை இவ கொடுத்த கிஃப்டை சொல்லாட்டி தான் அவங்க கவலைப்பட போறீங்கம்மா. ஆளை பாரு,
எனக்கு எல்லாம் பிடிக்கும்.
எல்லாம் பிடிக்கும். என்னையும் பிடிக்குமா?
ஓ பிடிச்சது.
எவ்வளவு பிடிக்கும் என்ன?
நீங்க இங்கே விட்டா தான் இருக்கிறீங்க.
ஓ love you, thank you. பின்னுக்குள்ளாக சொல்லி நான் பிடிச்சிருக்குன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ளலாம், கியூட்டா இருக்குன்னு சொல்றதை அப்படி ஏற்றுக்கொள்றேன்னு கேட்குறீங்க.
அது சொல்லல.
சொல்ல இல்லையா? சரி ஓகே. நான் என்னடா இது சர்ப்ரைஸுக்கு மேல சர்ப்ரைஸ் ஆயிருக்கா பிள்ளைக்கு.
அப்பா தான்.
அப்பா தானா? ஓகே.
இது எனக்கு.
இது எனக்கு. No no,
உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே.
அப்பா தான். நான் அப்பா இல்லைன்னு சொல்றேன்.
பிடித்ததை வாங்கச் சொல்லு, வெறுப்பதை நீங்கச் சொல்லு, புது வெள்ளம் புதுவாறு நீந்தி பார்ப்போமே.
சரி பாப்போம். நான் இல்லைன்னு சொல்றேன். நான் இல்லைன்னு சொல்றேன். ஓகே.
இருவரின் பகல் இரவு ஒரு வெயில் ஒரு
குடையா?
குடை என்ன இப்படியா இருக்கு?
நிலவு, தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே.
கண்ணு குடையை விரிச்சிடுங்க பாப்போம்.
உலகென்னும் பரமபதம் விழுந்த பின் உயர்வு வரும், நினைத்தது நினையாதது சேர்க்க போறோமே. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிணுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேல.
நல்லா இருக்கா? எவ்வளவு பிடிச்சிருக்குது? ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதா? இப்பதான்டாப்பா வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்திருக்கு.
ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிணுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேல.
யார்கிட்ட கேட்டு நீங்க இந்த கூட வேண்டி தர சொல்லி? யார்ட்டையும் கேட்கல. உங்களுக்கு பிள்ளைக்கு வேண்டி தந்தது என்ன? பிள்ளை வந்து சந்தோஷமா இருக்கணும், அபி வந்து எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும். அபின்ற முகத்துல சிரிப்பை தவிர வேற ஒன்றையுமே தாங்க அழுகிறதோ சோகமா இருக்கிறதோ அபின்ற முகம் கொஞ்சம் கூட வாடி இருக்கக்கூடாதா. அவ எங்கட வீட்டு இளவரசி, அவ எப்பயுமே சிரிச்சு கொண்டுதான் இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
சொன்னாங்க அப்பா.
அப்பா அம்மா தான் செஞ்சிருப்பேன். கடைசி கிஃப்ட்ல தான் தெரிய போகுது. ஃப்ரேம்ல விஷஸ் மாதிரி போட்டிருக்கணும். 1-2 கிஃப்ட் வேணுமென்னு அப்பா வேண்டி தந்ததா இருக்கலாம். எங்களுக்கு கால் பண்ணி சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணி எங்கள்கிட்ட இன்னும் நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வேண்டி பிள்ளைய கொடுத்து விட சொன்னது வேற ஆட்கள்.
கனவுகள் தேய்ந்ததென்று கலங்கிடக் கூடாதென்று தினம் தினம் இரவு வந்து தூங்கச் சொல்லியதே.
சரி ஓகே, எனக்கு என்ன
எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கனா காணச் சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடிமெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன். தனத்தாரண தரணம் தம் தனத்தாரண தரணம் தம் தனத்தாரண தரணம் தம் தனத்தாரண தரணம் தம். உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே.
பிடிச்சிருக்கா? ஆ எல்லாமே பிடிச்சிருக்கா?
பிடித்ததை வாங்கச் சொல்லு, வெறுப்பதை நீங்கச் சொல்லு,
ஓகே சரி. அந்த டோலை அவர் எடுத்துட்டு பார்த்தீங்களா?
இது எனக்கு.
புது வெள்ளம் புதுவாறு நீந்தி பார்ப்போமே.
அதான் சொல்லுது.
கலைச்சிட்டிங்களா பிள்ளை கிஃப்ட் எல்லாம் பார்த்து? எல்லாமே இருக்குதா பிள்ளைக்கு? ஓகே,
அப்பாவுக்கு thanks.
அப்பாவுக்கு thanks மட்டும் சொல்லிடுவோம்மா. அப்போ அப்பா தான்.
அப்பா தான்.
அப்பா செய்யவே இல்லை பிள்ளைக்கு இந்த சர்ப்ரைஸை.
நீங்க இப்ப அப்பாக்கு என்ன சொல்லுங்க?
இல்லை, நீங்க அப்பான்ட்டு சொன்னீங்க, நான் கன்ஃபியூஸ் ஆகவே மாட்டேன். ஏன்னா பிள்ளைக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல இந்த ஜுவல்ஸாக இருக்கட்டும் காசாக இருக்கட்டும் அது அப்பா வண்டி கொடுத்துருக்கலாம். ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் செஞ்சது இன்னொருத்தவங்க. அன்றா
இல்ல.
சித்தா
பருவங்கள் மாறி
நான் சொன்னேன் தானே, அப்படி பார்க்கறதுக்கே க்யூட்டா இருக்கிற ஒரு பர்சன் தான் இந்த கிஃப்ட்டை பண்ணினாங்கன்னு சொல்லி. ம், அப்பா க்யூட்டா? ஓ, அடி விழும் போல என்ன இதுக்கு மேல நாங்க வச்சா. சரி இருக்கும். இதுதான் ஃபைனல் கிஃப்ட். என்னவா இருக்கு?
தெரியாது, திருந்தா தானே தெரியும்.
என்ன வேணும் பிள்ளைக்கு? மிக்கிட்ட இல்ல, மினிட்டா தான் இருக்கு அந்த கிஃப்ட். என்னவா இருக்கு? சும்மா கெஸ் பண்ணுங்க. அப்ப ஃபைனல் கிஃப்ட் இது குட்டியா இருக்கிற ஒரு விஷயம் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கு மட்டும் நான் நினைக்கிறேன்.
ஏதாச்சும் க்ளூ தாங்க.
பார்க்கறதுக்கு என்ன மாதிரி இருக்கும்? என்னைய மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
டோலா.
எனக்கு இது அவ்வளவு பெரிய சர்ப்ரைஸா இருக்கு தெரியுமா? ஓகே, வேண்டாமா? பிடிச்சிருக்கா? அச்சோ, கொடுங்க மிக்கி. நீங்க ஒன்றும் உங்களுக்கு இல்ல, போங்க நீங்க. பர்பிள் கலர்ல வடிவே இருக்குதா? பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆனா நாங்க கொண்டு போறோம். அபிக்குட்டிக்கு வந்து இவ்வளோ கிஃப்ட்ஸையும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அவங்க ஃபுல்லாகவே தங்களோட அன்பை வழிகாட்டிட்டாங்கன்ட்டு இல்லை, அபின்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட அபியை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், இதை ஒரு வீடியோவாக எடுத்து மெமரிஸாக வச்சிருக்கணும் என்று சொல்லி, என்ன அப்பாவுக்கு ஒரு கவலை, பிள்ளைன்ற சாமத்தியை விட பெருசாக செய்யணும், தான் வந்து செய்யணும் என்று சொல்லி. ஆனால் அப்பா வராத காரணத்தால் பிள்ளைக்கு செய்யலாம் போயிட்டு. அப்படியா? ஆனால் அதை விட இது பெருசாக இருக்குல்ல. சாமத்தி விட்டு செஞ்சிருந்தா ஹாப்பியாக இருந்திருக்குமா, இல்லாட்டி இது ஹாப்பியாக இருக்குதா? இது ஹாப்பியா இருக்கு என்ன பிள்ளைக்கு. ஓகே, அவையில் உங்களோட சந்தோஷத்தை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அபிக்கு எது சந்தோஷமா இருக்குதோ, அபி எப்போ ஹாப்பியா இருப்பாவோ, அதை மட்டும்தான் தாங்கள் செய்வோம். தான் இருக்கு ட்விஸ்ட்.
இது நான் கெஸ் பண்ணுங்க.
ஆ, என்ன ஃப்ரேம் தான்.
பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே பெண்
எப்படி
அம்மா அப்பா நேற்று எடுத்த போட்டோ
நேற்று எடுத்த போட்டோஸா? ஓகே.
நல்லா இருக்கு, வடிவா இருக்கு.
என்னவா
அப்பாடி செய்து
அப்ப?
ஈராச்சி போயிருக்க.
ஆ
இது அப்பா அம்மா அப்பாவுக்கு போட்டோ போட்டுவா.
ஆ
அப்பதான் என்னன்னு காட்டினா அவே சொன்னது இது சும்மா சில காப்ப பார்த்துட்டு வந்துட்டு வந்துட்டு அப்பா ஃபேக் காட்டினவே இப்ப.
ஆ ஆஹா, பேய் காட்டிருக்கணும் என்ன பிள்ளைய. அப்பாவுக்கு ஹாப்பியா சர்ப்ரைஸ்? அப்படியா?
Thanks அப்பா.
Love you.
Okay, அபிக்குட்டிக்கு நாங்களும் நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் அபிக்குட்டியின் அம்மா அப்பா சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் எப்பயுமே லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கணும். போயிட்டு வரட்டுமா நாங்கள்? பாய். ஓகே.
என் பிள்ளை எட்டு வைத்த நடையை போல எந்த இலக்கண கவிதையும் நடந்ததில்லை. முத்துக்கள் தெரிக்கின்ற மழலை போல ஒரு 300 மொழிகளில் வார்த்தை இல்லை.